நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க வரலாறு, பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, படிச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு 4 பேர் செத்து போனேன், 2 பேர் செத்து போனேன், அதுக்கு ஒரு பெரிய இது பண்றான். ஆனா சுதந்திரத்திற்காக இந்த சமுதாயம் 5000 10,000 பேர் செத்திருக்காங்கன்றத நீங்க வரலாறை புரட்டி பார்க்க வேண்டும். அது வருகிற போது அந்த வரலாறுகளை எல்லாம் இந்த நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களிடத்தில் நான் தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த அழகர் கோவிலாக இருந்தாலும் திருமகூர் கோயிலாக இருந்தாலும் ஆங்கிலேயர்களுடைய பெரிய படையெடுப்புல கொள்ளையடித்து செல்லுகிற போது இந்த சமுதாயம் தான் முன்னுக்கு நின்று ஒரே நேரத்தில் 5000 பேர் இறந்திருக்கிறான். இந்த வரலாறு இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. அது போலதான் உசிலம்பட்டிக்கு பக்கத்துல ஒரு 16 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட, இதுக்கெல்லாம் படிப்பு அறிவு விவசாயத்திலே தொழில்துறையிலே நம்ம அவர்கள் முன்னுக்கு இருந்தாலும் கூட படிப்பறிவிலே அன்றைக்கு பின்தங்கி இருந்த காரணத்தினால் நம்முடைய வரலாறுகளை கொண்டு வராத சூழ்நிலை இருந்திருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்க்கிற போது இன்றைக்கு படிப்படியாக இப்போதுதான் அரசு வேலை வாய்ப்பிலே நீங்கள் வந்து கொண்டிருக்கிறதை மனதார பாராட்டு.
மதுரை மாவட்டம் தமுக்கத்தில் தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் மூர்த்தி தனது சொந்த சாதி குறித்த பெருமையை பேசியிருப்பது சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை தகவலாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அருண் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருண், அமைச்சர் மூர்த்தியினுடைய இந்த பேச்சு குறித்தான கூடுதல் விவரங்கள்.
ராதிகா, ஆண்ட பரம்பரை என்பதில் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என அமைச்சர், அதாவது தமிழக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சாதி ரீதியாக பேசிய பேச்சு தற்போது வைரலாகி வருகிறது. பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கடந்த சில தினங்களுக்கு முன்பு முக்குலத்தோர் இலவச கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு அறக்கட்டளையில் படித்து கடந்த 2 ஆண்டுகளில் அரசு பணிக்கு தேர்வாகி இருக்கக்கூடிய 421 முக்குலத்து மாணவ மாணவிகளுக்கு ஒரு பாராட்டு விழாவானது கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்த பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர், தமிழக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் சாதி ரீதியாக பேசிய பேச்சு தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசிய அந்த பேச்சானது ஆண்ட பரம்பரை என்பதில் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், பல வரலாறுகள் இங்கு மறைக்கப்பட்டிருப்பதாகவும், தற்போது 5 பேர் இறந்தால் கூட பேசும் பொருளாக பேசப்படுகிறது என்றும், ஆனால் சுதந்திரத்திற்காக 10,000க்கும் மேற்பட்டோர் இறந்து போனார்கள் என்பதை வரலாற்றையும் புரட்டி பார்க்க வேண்டும் என்றும், நாயக்கர் காலகட்டத்தில் கொள்ளையடித்து செல்லும் பொழுது இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் முன்களத்தில் நின்று 5,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும், அதாவது நாயக்கர் காலகட்டத்தில் அழகர் கோவில், திருவாரூர் உள்ளிட்ட உள்ளிட்ட கோவில்களில் கொள்ளையடிக்கும் பொழுது நமது சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தான் முன்னின்று 5000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் அந்த நிகழ்ச்சி அவர் பேசியிருக்கிறார். இதேபோல் உசிலம்பட்டியில் 16 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட, ஆங்கிலேயர் காலத்தில் 16 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்றும், படிப்பறிவில் பின்தங்கி இருந்த காரணத்தினாலேயே நமது வரலாறு வெளியே கொண்டு வர மறைக்கப்பட்டிருக்கிறது என்றும் தற்போது அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். தற்போது அவர் பேசிய அந்த பதிவானது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது அமைச்சர் என்பவர் அனைத்து மக்களுக்கும் சமமானவர் என்பதை முன்னிறுத்தாமல் தற்போது அவர் சாதி ரீதியாக பேசிய அந்த பேச்சானது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. ராதிகா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அருண்.